Hi friends, welcome back to Hami's Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, சிம்பிளாக டக்குன்னு மீல்மேக்கர் பிரியாணி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுவும் கிட்ஸுக்கு பிடிச்ச மாதிரி. அதுக்கு வந்து ஒரு குக்கர் எடுத்திருக்கேன். அதில் வந்து ஒரு கொஞ்சோண்டு ஆயில் சேர்த்துக்கலாங்க. ஆயில் சேர்த்துட்டு இதில் வந்து பிரியாணி ஸ்பைசஸ் சேர்த்துக்கலாம். சூடு ஏறட்டும். சூடு ஏறினதும் பிரியாணி ஸ்பைசஸ் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது லைட்டாக பொரிஞ்சதுமே ஒரு மூணு பெரிய வெங்காயம் வந்து ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையுமே நம்ம வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது எல்லாமே நல்லாவே இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ வந்து கொஞ்சோண்டு புதினா வந்து வாஷ் பண்ணி அதையுமே நம்ம சேர்த்துக்க போகிறோம். சேர்த்து அது கூட பார்த்திங்கன்னா இது கொஞ்சோண்டு கல் உப்பு சேர்த்துக்கலாங்க. கல் உப்பு சேர்த்துனா சீக்கிரம் வெங்காயம் வதங்கிரும். அதுக்காக இப்போ வந்து நம்ம பார்த்தோம்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேங்க. உங்களுக்கு தே காரத்துக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. அதோடு ஒரு கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து நல்லா இதை வந்து டீப் ஃப்ரை பண்ணிக்கலாங்க. பச்சை வாடை போகிற வரைக்கும். ஒரு நாலு தக்காளி வந்து மிக்சியில் வந்து பல்ஸில் விட்டு எடுத்திருக்கேன். அதையுமே சேர்த்து நம்ம வந்து நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கலாங்க. இது எல்லாமே பச்சை வாடை போகிற வரைக்கும் அடி பிடிக்காமல் இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. இப்போ வந்து பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கி வந்துருச்சு. ஆல்ரெடி நான் மீல் மேக்கர் எடுத்து சுடு தண்ணியில் போட்டு இந்த மாதிரி புழிஞ்சு எடுத்து வச்சுருக்கேங்க. தண்ணி கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. இந்த மாதிரி நல்லா புழிஞ்சு எடுத்து வச்சிடணும். அதையுமே இப்போ சேர்த்து இந்த மசாலாக்கள்லாம் நல்லா வத அந்த மீல் மேக்கரில் இறங்குற அளவுக்கு நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சோண்டு தயிர் சேர்த்துக்கலாங்க. தயிர் சேர்த்து இது எல்லாமே நல்லா இன்னொரு டைம் கிளறி விட்டுக்கலாம். காரத்துக்கு வந்து நான் தனி மிளகாய் தூள் மட்டும்தான் சேர்த்துருக்கேன், வேறு எதுவுமே சேர்க்கலை. உங்களுக்கு பச்சை மிளகாய் வேணும்னா சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து இந்த டம்ளரில் ஒரு மூணு டம்ளர் அளவுக்கு அரிசி வந்து ஊற வச்சுருக்கேன். ஊற வச்சு கழுவி ஊற வச்சுருக்கேன். இப்போ வந்து அந்த மூணு டம்ளர் அரிசிக்கு ஒரு ஆறு டம்ளர் தண்ணி ஊற்றி ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க விட்டுக்கலாங்க. இப்போ வந்து இந்த மாதிரி கொதித்து வரட்டும். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஊற வச்ச அரிசியும் நம்ம வந்து இதோடு சேர்த்துக்கலாங்க. அரிசி வந்து நான் ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடியே ஊற வச்சுட்டேன். சேர்த்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தோம்னா நல்லா கொ கொதிக்க விட்டுடலாம். இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு அரிசி வந்து அரை வேக்காடு வெந்ததும் மல்லி இலை கொஞ்சம் தூவி இதை வந்து ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இப்போ வந்து ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்க போகிறோம். அவ்வளோதாங்க. இந்த டைமில் வந்து உப்பு காரம்லாம் பா சரி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ரெண்டு விசில் விட்டு எடுத்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விசில் இறங்குனதும் நம்ம வந்து எடுத்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு பொல பொலன்னு இருக்குன்னு சொல்லிட்டு. நான் இன்றைக்கி வந்து சாப்பாட்டு அரிசி தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் டக்குன்னு முடிஞ்சிரும். சீக்கிரமாக ஈஸியாக செய்கிற மாதிரி இருக்குங்க. Thank you, thanks for வாட்சிங். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, Share பண்ணுங்க.
Thank you.